ஜெயிலர் மாதிரி ஒரு பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் தலைவர் வந்து நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது. வேட்டைன்ற படம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஒன் தான் அவரோட கடைசி படம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்லாம் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் அதுதான் அவரோட கடைசி படமாகவும் இருக்கும் நம்மளும் ஒரு கெஸ்ஸில் இருந்தோம். இப்போ ஒன் செவன்ட்டி ஒனோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. Lokesh Kanagaraj வந்து நல்லா செதுக்கியிருக்காரு அந்த அந்த போஸ்டர்னு சொல்லலாம். போஸ்டரை வச்சு நிறைய ப்ரொமோஷன் பண்ணாங்க. நிறைய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கபாலி படத்தில் ஏரோப்ளேனில் வந்து வச்சு அது பெரிய ப்ரொமோஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லியோ படத்தில் பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj ப்ரொமோஷனே வந்து போஸ்டரை வச்சே ப்ரொமோஷன் பண்ணிட்டு போனார். அதுவும் ட்விட்டர்லேயே நிறைய பண்ணிட்டு போனார். இப்போ இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் வந்து உண்மையாகவே செம்ம தரமாக பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து பார்க்கும்போதே ஒரு மாதிரி வில்லனிஷாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தர்பார் படத்தில் வந்து சொல்லுவார், ஒரிஜினலாகவே நான் வில்லமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. எந்திரன் படத்தில் நம்ம பார்த்துருக்கலாம், அந்த வில்லன் இன்னொரு ரோலில் செம்ம பயங்கரமாக பண்ணியிருப்பாரு. கண்டிப்பாக Lokesh Kanagaraj படத்துலையும் ஒரு பெரிய ஒரு வில்லனாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த போஸ்டரில் வந்து ஏகப்பட்ட டீகோட்லாம் பண்ணியிருந்தாங்க, கவனிச்சிங்களா நீங்கள்?
கவனிச்சேன். அதில் நிறைய விஷயம் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வின்டேஜ் வைப்னு சொல்லலாம். ரஜினிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வில்லனிசம் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். போஸ்டரில் பார்த்தீங்கன்னாவே அந்த வாட்ச் எல்லாம் கையில் கட்டிட்டு அந்த கைதி மாதிரி நிற்கிறது, பின்னாடி வேற பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சோட மிஷின் மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பா பார்க்கும்போது Rajini கொஞ்சம் அந்த பேட்டை சாயல் வந்துட்டு போச்சு. அதுவும் வில்லனிசம்ங்கிறப்போ பேட்டையில் அந்த கன் எடுத்து சுடுற ஷாட்லாம் இருக்கும், அதில் ஒரு வில்லனிசம் தெரியும். அது இந்த ஒரே ஸ்டில்ல தெரிஞ்சதுன்னே சொல்லலாம். போஸ்டர் வச்சே லோகேஷ் ப்ரமோஷன் பண்ணாருன்னு சொன்னீங்க, அது என்னவோ கரெக்ட் தான். ஏன்னா இதுக்கு முந்தைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி மாஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணும்போது விஜய் உட்காந்துருக்கும் போது ஏதோ ஒரு ட்ரிப்பி கை உட்காந்துருக்க மாதிரியே போஸ்டர் டிசைன் பண்ணியிருப்பார். அப்புறம் லியோக்கு பார்த்தீங்கன்னாலுமே அந்த ஸ்மோக் பிடிக்கிற ஃபர்ஸ்ட் லுக் விட்டுக்கப்புறம் அதுவே ஒரு ப்ரமோஷனாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம் லியோ படத்துக்கு. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முற்றிலும் மாறுபட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தலைவரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தலைவரை ஹைலைட் பண்ணி அந்த கேங்ஸ்டர் ரஜினியை காமிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா கையில் வாட்ச் நிறைய கட்டிக்கிட்டு அதுக்கு பின்னாடியுமே வாட்சோட மிஷின் ஓடுற மாதிரி இருக்கும். அதை பார்க்கும்போது இது ஒரு டைம் ட்ராவல் படம் தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கெல்லாம் சொல்ல வராரா என்னங்கிறது தெரியல.
Lokesh Kanagaraj வந்து இதுக்கு முன்னாடி ஆர்கேஎஃப்ஐ ப்ரொடக்ஷனில் தான் தலைவர் வச்சு பண்ணுற மாதிரி அந்த படம் இருந்துச்சு. அந்த ப்ரொடக்ஷனில் தான் இப்போ இந்த Sun Pictures மாதிரி இருக்குது. இந்த படத்தில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய வாட்சை வச்சு இது பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சார் வந்து வாட்ச் மெக்கானிக் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணிப்பாரு. இதுலேயும் வந்து நிறையா வாட்ச் வச்சிருக்கலாம். பார்க்கும்போது கண்டிப்பாக அது ஒரு டைம் ட்ராவல் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயும் வந்து Rajini சார் வந்து ஒரு வாட்ச் மெக்கானிக்காக இருக்க வாய்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்த டைம் ட்ராவல் படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பெரிய ஹிட்டுன்னே சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபோர் படம் ஆ ஹிட்டு தான்.
Tamil சினிமாவுக்கு டைம் ட்ராவல் பண்ணாலே ஹிட்டு.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ராவல் ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னாலே வேர்ல்டு வைடாக கண்டிப்பாக இந்த படத்தை வந்து கொண்டு போயிடலாம். ஏன்னா Tamil Cinema டெம்ப்ளேட் பொறுத்த வரைக்கும் ஒரு கமர்ஷியல் படத்தை வந்து நம்ம வேர்ல்டு வைடாக கொண்டு போக முடியாது.
நம்ம தெலுங்கு, கேரளா, கன்னடா இந்த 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 லெவலில் தான் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேர்ல்டு வைடாக ரீச் பண்ணலாம். இது வந்து தலைவரோட ஒரு எண்டு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு தௌசண்ட் க்ரோர் கொடுக்குற ஒரு தமிழ் படமாக கூட இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன டைம் ட்ராவல் படம், இதெல்லாம் நம்ம ஒரு கிளான்ஸ் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்று நேற்று நாளை இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ இப்படியும் Tamil Cinema வில் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வியந்து பார்த்தாங்க. இன்று நேற்று நாளை, அதுக்கப்புறம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி, அப்புறம் மாநாடு, இந்த படம் எல்லாமே உண்மையாகவே ஒரு பெரிய ஹிட் அடிச்சுது. இந்த படமும் ஒரு டைம் ட்ராவலாக இருந்துச்சுன்னா தலைவரோட கெரியரில் இந்த படம் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுற படமாக இருக்கும்.
தௌசண்ட் க்ரோஸ் பட்ஜெட் சொன்னீங்க நீங்கள். இப்போ Tamil Cinema வில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வாரிசு, லியோ ரெண்டுமே ரிலீஸ் ஆகி ரெண்டு படத்தையுமே சேர்த்து தௌசண்ட் க்ரோர் கிட்ட வந்துச்சு.
ம்
அது டேரெக்டாக ஒரு மூவி நமக்கு தௌசண்ட் க்ரோர் போச்சான்னு கேட்டிங்கன்னா எந்த மூவியும் இல்லை. ஒருவேளை இந்த Thalaivar one seventy one படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த தௌசண்ட் க்ரோர் பட்ஜெட்டில் இந்த சிங்கிள் மூவி சேருங்கிறது கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். இது ஒரு பக்கம் டைம் ட்ராவல் மூவி தியரி சொன்னாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Lokesh Kanagaraj முன்னாடியே இந்த மூவி LCUல வராதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆனால் லோகேஷ் என்ன ட்ரிக் பண்ணுவார் அப்படின்னா, லியோ படத்தில் என்ன பண்ணாருன்னா, இது LCUல வருமான்னு கேள்வி கேட்டதுக்கு இன்டர்வியூ போனடெல்லாம் அது இப்போ சொல்ல முடியாது, என் வாயால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தார். நம்ம அந்த மூவி பார்க்கும்போது அந்த LCU கனெக்ட் அந்த படத்தில் இருந்துச்சு. அதே மாதிரியே இப்போ லோகேஷ் கனகராஜும் சேம் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி ஒருவேளை இந்த படம் LCUல வருமா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. ஏன் இந்த தியரி சொல்கிறாங்க அப்படின்னா, Rajini பார்த்தீங்கன்னா கையில் நிறைய வாட்ச் கட்டியிருக்கிறாரு. அப்படியே விக்ரமில் பார்த்தீங்கன்னா கடைசியாக சூர்யா வருவார், அவர் நேமே ரோலெக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ரோலக்ஸும் வாட்சுன்றீங்களா?
ஆ புரிய ரோலெக்ஸ்ன்னு இருக்கும் லிங்க் ப்ரோ.
அதான் சொல்கிறேன்.
ப்ரோ நான் ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தேன், டக்குன்னு ஊடையில் வந்துட்டு குழப்பி விட்டீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, போஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா Rajini யோட கையில் நிறைய வாட்சஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. போஸ்டரில் அவரை பார்க்கறதுக்கும் டானுக்கெல்லாம் டான் அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. சூர்யா தான் விக்ரம், விக்ரம்ல அவர் தான் பெரிய டானா வராரு. ஒருவேளை அவர் Rajini சூர்யாவுக்கு அப்பாவா இருக்காங்கிற மாதிரியும் ஃபேன்ஸ்லாம் பேசிட்டு வராங்க.
இந்த அப்பான்னு சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. ஜெயிலர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Rajini வந்து அப்பாட்ட ஏதாச்சும் சொல்லுமா அப்பான்னு சொல்கிற மாதிரி வசந்த் லாஸ்ட்டாக போட்டு தள்ளிடுவார். இதுலேயும் வில்லன்னு சொல்கிறாங்க,
அதே மாதிரி நீங்கள் ஜெயிலர் சொன்னீங்க, பேட்டையில் அப்படியே பார்த்தீங்கன்னாலுமே அந்த விஜய் சேதுபதிக்கு அப்பான்னு சொல்லி செம்மையா விஜய் சேதுபதி தலையில மிளகா அரைச்சி காரியத்தை சாதிச்சிருப்பாரு.
மிளகா அரைச்சிருவார். ம் இவர் வாட்சும் அவர் பேர் ரோலக்ஸு, இதுலேயும் வாட்சி ரோலக்ஸு, ஏதோ ஒன்று கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது.
கனெக்ட் ஆகுது இருக்குது. LCUல வருமாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
பொறுத்து Lokesh Kanagaraj பார்த்தீங்கன்னா மாஸ்டர் எடுத்தார், அதுக்கப்புறம் விக்ரம் செம்ம ஹிட்டு, அதுக்கப்புறம் லியோ வந்து என்னதான் வந்து டெக்னிக்கலாக அந்த படம் பிஸ்னஸ் வைஸ் அந்த படம் நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் மிக்சட் ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Thalaivar one seventy one அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து காப்பாற்றி விட்டார். இப்போ Thalaivar one seventy one Nelson வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயை வச்சு நெல்சன் வந்து விஜயை வச்சு பீஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து ஜெயிலர் பண்ணார், ஜெயிலர் பெரிய ஹிட்டு. இப்போ லியோ வந்து Lokesh Kanagaraj பண்ணார். இப்போ ஒன் செவன்ட்டி ஒன் தலைவர் வச்சு பண்ணுறாரு. கண்டிப்பாக இந்த படமும் ஒரு பெரிய ஹிட்டாக நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா தலைவரோட ஃபேன் டேரக்டர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், அவங்களாம் வந்து ஒரு பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அடுத்த படம் பண்ணுறாரு.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு ரிலீஸ் டைம் ஒட்டி வரப்போ லியோவோட அந்த சின்ன டீசர் ஒன்று ரிலீஸ் பண்ணி வாரிசு இல்லாமல் எல்லாரும் லியோவுக்கு ஹைப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா வேட்டை இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஏற்கனவே தலை Thalaivar one seventy ஒனுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் லோகேஷ் எடுக்கிறாருங்கிறப்போ ஹைப் ரொம்பவே அதிகமாச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவர் போஸ்டரும் விட்டுட்டாரு. வேட்டையனை எல்லாரும் டோட்டலாக மறந்து நேரத்துலேருந்து ஃபேன்ஸ் எல்லாருமே Thalaivar one seventy seven எப்படா அப்படின்னு வெயிட்டிங்லேயே காத்துட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேட்டையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீசர் ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுலேருந்து அதுக்கு கொஞ்சம் ஹைப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஜெய்பீம் எடுத்த ஒரு டேரக்டர்னால இந்த படம் வந்து கண்டென்ட்டாக இருக்கும், நம்ம வந்து அந்த வின்டேஜ் தலைவரை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருக்கும். Lokesh Kanagaraj பொறுத்த வரைக்கும் விஜய் சாரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கில்லி பீஜம் எல்லாருமே இப்போ வரைக்குமே கில்லி படம் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே ஃபயர் விட ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக அவர் அந்த கில்லி பிஜிஎம் வந்து மாஸ்டரில் யூஸ் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி சில சில விஷயம்லாம் வந்து Lokesh Kanagaraj வந்து ரீக்ரியேட் பண்ணி ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு தேட்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுப்பார். அதே மாதிரி தான் அந்த ஜெய் பீம் டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் படம் பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படமாக தான் இருக்கும். ஆனால் அப்படியே Lokesh Kanagaraj வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் டிஃப்ரென்ஸ். அவர் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு, எனக்கு வந்து Rajini சார் வந்து ஒரு பக்கா வில்லனாக பார்க்கணும், ஒரு வில்லன் மெட்டீரியல் தான் அவர், அவர் அந்த வில்லனிசம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா யாருமே நிற்க முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து அந்த தலைவரோட ஸ்டார்டிங் பீரியடில் ஒரு வில்லனிசம் பண்ணியிருப்பார். அந்த வில்லனிசம் வந்து இந்த படத்தில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ரோலெக்ஸ் என்ன ரோலெக்ஸு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.